ஹெல்த்தியான ராகி கப் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் மைதா இல்லாமல் செஞ்சுருக்குறோம். இப்போ ஒரு ட்ரையான மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் வேண்டான்னா ப்ளைனாக செய்கிறதா இருந்தால் கொக்கோ பவுடர் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு baking powder, half teaspoon baking soda, கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாமும் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி இதை கலந்துட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பெரிய மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு கெட்டியான தயிர், இதுவும் சில்னஸ் இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ளேவர் இல்லாத ஆயில் அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். நான் ரைஸ் பிராண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ், ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் இல்லாட்டி வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற ட்ரை மிக்ஸை மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும்.
இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து கப் கேக் மோல்டில் இந்த மாதிரி பேப்பர் லைன் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரியாக இருக்கிறதுக்காக ஒரு கரண்டியில் இந்த மோல்டில் முக்கால் அளவுக்கு நம்ம இதை நிரப்பிக்கலாம். நீங்கள் ப்ளைனாக வேணாலும் பேக் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாக்கோ சிப்ஸ் வந்து போடுறேன். நீங்கள் நட்ஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவில் பார்த்திங்கன்னா நமக்கு பன்னிரெண்டு கப் கேக் கிடைக்கும். இப்போ இதை நம்ம ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பேக் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு டூத் பிக்கை வச்சு நம்ம இப்படி குத்தி எடுத்தோம்னா ஒட்டாமல் வந்திருக்கணும். இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த கப் கேக் பார்த்திங்கன்னா வெளியிலேயே ஒரு மூணு நாள் வரைக்கும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆரோக்கியமான கப் கேக்கை உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.